தற்கொலை எதற்கும் தீர்வல்ல, தற்கொலை எதற்கும் தீர்வல்ல. தற்கொலை எண்ணம் உங்களுக்கு யாருக்கேனும் ஏற்படுமே என்று சொன்னால் உடனடியாக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கவுன்சிலிங் சென்டர்ஸ், அரசு நடத்தக்கூடிய மனநல ஆலோசனை மையங்கள் நிறைய இருக்குது, அவற்றை தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்றைக்கு இந்த வீடியோவுக்குள்ள நான் செல்கிறேன். காரணம், தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது இன்றைக்கு பீதியில் அதிர்ச்சியில் உறைந்து போய் கிடக்கிறது. தவெக நிர்வாகிகள்லாம் பேரஞ்சு மாதிரி இருக்கிறாங்க. தொடர்ந்து அடுக்கடுக்காக அங்கே நிர்வாகிகள் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் சிபிஐயின் விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். வருகின்ற 29ஆம் தேதி, நாம இன்னைக்கு 26ஆம் தேதி பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் 3 நாட்களில் 29ஆம் தேதி டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் அவர்கள் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சிபிஐ ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஒரு பக்கம் கரூர் மரணங்கள் தொடர்பாக சிபிஐ தன்னுடைய விசாரணை வலயத்தை இறுக்குகிறது, நெருக்குகிறது. சிபிஐயை வைத்து தவெகவை மேலும் அதிகமாக திமுகவிற்கு எதிராக திருப்பிவிட இயலுமா? சிபிஐயை வைத்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள் தவெகவை அழைத்து வர முடியுமா என்று பாஜக மிக தீவிரமாக முயற்சித்து வருவதாக சமூக வலைதளங்களில் பகிரங்கமாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தவெக நிர்வாகிகள், அதிலும் ஒரு பெண் நிர்வாகி அவரும் சேர்ந்தே தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறார் அப்படிங்கிறது உள்ளபடியே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, தற்கொலை பண்ணிட்டு சாக போறீங்களா, அல்லது வேற ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையா, அல்லது நீங்க மூச்சு திணறி செத்து போறீங்களா, காலில் மிதிப்பட்டு செத்து போறீங்களா, எதை பற்றியும் விஜய்க்கு கவலை கிடையாது. அவரு கிளம்பிட்டாரு வழக்கம் போல மலேசியாவில். மலேசியாவில் மிக பிரம்மாண்டமாக ஜனநாயகன் படம் அவருக்கு விரைவில் திரைக்கு வர இருக்கிறது. இந்த பொங்கலை முன்னிட்டு திரைக்கு வர இருக்கிறது ஜனநாயகன் படம். விஜயினுடைய கடைசி படமாக விஜயால் நம்ப வைக்கப்பட்டு அவர்களுடைய ரசிகர்கள் இதான் விஜய் படம், கடைசி படம் அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறாங்க. பட் பலரும் அப்படிலாம் இல்ல, விஜய் மீண்டும் படத்தில் நடிப்பா இருக்கிறாங்க. பார்க்கலாம். கடைசி படமாக நம்ப வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஜனநாயகன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் மலேசியால விஜய் கிளம்பி போயிட்டாரு. ஆனா இங்க கட்சிக்காரன் எல்லாரும் ஐசியூல அட்மிட் ஆகி, இதான் தவெக, இதான் விஜய். இதை பத்தா நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாகவே பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஏன் தற்கொலை எதற்கும் தீர்வல்ல அப்படின்னு சொன்னேன்னா, தற்கொலை எந்த இடத்தையும் என்ன ஆயிடக்கூடாது, அதை யாரும் ஆதரிக்க முடியாது, ஊக்கப்படுத்த முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டு, அஜிதா ஆக்னஸ் அவங்க தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவங்க சொல்றாங்க, நீங்க சோசியல் மீடியால போய் பாருங்க, தூத்துக்குடி தாவேக்கான்னு அடிச்சாலே எங்கள் அணியினுடைய சேவைகள் தான் நீங்கள் செய்திகளின் வாயிலாக அறிந்து கொள்ள முடியும்னு சொல்றாங்க. அதே மாதிரி இணையத்துல போய் பாத்தீங்கன்னா அந்த சகோதரி அவர்கள் தாவேக்காவிற்காக நிறைய உழைச்சிருக்கிறாங்க, கடுமையா உழைச்சிருக்கிறாங்க, நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பொருளாதாரத்தை செலவிட்டு, உடல் உழைப்பை செலவிட்டு, அவங்க வீதி வீதியா அலைஞ்சி அவங்க பொருளாதாரத்தையும் செலவிட்டிருக்கிறார் அந்த சகோதரி. அதுல மாற்று கருத்து இல்ல. அவருடைய நேரத்தை செலவிட்டிருக்கிறாங்க, உழைப்பை கொடுத்திருக்கிறாங்க, பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. அவர் மட்டுமல்ல, அவரோடு இருக்கக்கூடிய அந்த அணி. ஆனா அவருக்கு பதவி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் விஜய் வீட்டு வாசல்ல வந்து போராட வந்தார். உங்களுக்கு தெரியும், அந்த காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட காரை விட்டு ஏத்திருப்பாங்க கொஞ்சம்னா, அந்த அம்மா நகண்டுச்சு, இல்லைன்னா காரை விட்டு ஏத்திருப்பானுங்க. அவங்க மன விரக்தியில தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் இன்றைக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவர்கள் அவருடைய உயிரை காப்பாற்றியிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். இந்த அதிர்ச்சி அடங்குவதற்குள்ளாக அடுத்த அதிர்ச்சி, இன்னொருத்தர், அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா திருவள்ளூர் மாவட்ட தவெக நிர்வாகி, பேரு சத்திய நாராயணன். அவர் தற்கொலைக்கு முயற்சி பண்ணி அவரும் மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்கிறார். தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு என்னையா சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்சியினுடைய இன்னொரு நிர்வாகி அவர் போன்ல கூப்பிட்டு மிரட்டி இருக்காரு, கடுமையா மிரட்டி இருக்காரு. மிரட்டுற அளவுக்கு இவர் அப்படி என்னையா தப்பு பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்துமஸ் வாழ்த்து பேனர்ல அந்த ஒன்றிய செயலாளருடைய போட்டோ வைக்கலையா. பூண்டி ஒன்றிய செயலாளர் விஜய் பிரபுவின் புகைப்படம் இல்லாததால் விஜய் பிரபு சத்யநாராயணனை தொலைபேசி தொடர்புன்னு மிரட்டி இருக்கிறார். இதுல மனமுடைஞ்சு போய் சத்யநாராயணன் என்ன பண்ணியிருக்கிறாரு, தற்கொலைக்கு முயற்சி செஞ்சு அவர் இப்போ மருத்துவமனையில இருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த தவெக பஞ்சாயத்துலாம் எப்படிப்பட்ட பஞ்சாயத்தா வருது பாருங்க, என்ன மாதிரி பஞ்சாயத்துலாம் வருதுன்னு பாருங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நாமக்கல்ல ஒரு மாவட்ட நிர்வாகி வேறு ஒரு பெண் நிர்வாகியின் வீட்டில் அந்த செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க. அது ஒரு பக்கம். இது எல்லாத்துக்கும் இவங்க யார காரணம் சொல்றாங்கன்னா திமுக அப்படிங்கிறாங்க. அதான் சிக்கல். இப்ப இது இந்த நடக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்கும் எதுக்கு திமுக காரணம்? நீங்க அஜிதா அவர்களுக்கு பதவி கொடுக்காமல் போனதுக்கு திமுக காரணமா? இந்த சத்யநாராயணன் பிரச்சனைக்கு திமுக காரணமா? யோசிச்சு பாருங்க. எல்லாவற்றையும் விட ஆதவ் அர்ஜுனாவினுடைய புகைப்படத்தை போட்டு போன வாரம் ஒரு டீம் வந்து வால்போஸ்ட் அடிக்குது. அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனா போட்டோவை நீ எப்படி போடலாம்னு சொல்லி அந்த நிர்வாகியை நீக்கிட்டார். அந்த நிர்வாகிகள் திருச்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அவங்க எல்லாம் வந்து போன வாரம் எங்க பனையூருக்கே வந்து கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். மதுரையை சேர்ந்த பெண் நிர்வாகிகள் அவங்க வந்து ஒரு நாள் போராட்டம். அப்ப மதுரை, திருச்சி, தூத்துக்குடி, திருவள்ளூர் எல்லாரும் போராட்டம் தலைமைக்கு எதிராக. சரி, தலைமை எதையாவது கூட்டு பேசுதா? பேசாது. யோசிச்சு பாருங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து 15 வருஷமா 20 வருஷமா இந்த இயக்கத்திற்காக உழைச்சிருக்கிறோம், 12-13 வருஷமா உழைச்சிருக்கிறோம், விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்தே இருந்திருக்கிறோம். அந்த ஐடி கார்டெல்லாம் காட்டுறாங்க. நாங்க விஜய் மக்கள் மன்றத்துல மக்கள் இயக்கத்துல எத்தனை வருஷமா வேலை பார்த்திருக்கோம், 12 வருஷம் 15 வருஷம் நாங்க வேலை பார்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு பொறுப்பு தரக்கூடாதான்னு கேட்கும் போது ஒருத்தர் வராரு, தங்கச்சி இங்க வாங்க, நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண்போங்கிறாரு. யாரான்னு திரும்பி பார்த்தா ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி கட்சியில சேர்ந்த நிர்மல்குமார். இவங்களுக்கு எவ்வளவு கடுப்பாகும்னு யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு எவ்வளவு கடுப்பாகும். அதாவது விஜய் சினிமா நடிகராக இருந்த காலகட்டத்திலிருந்து அவருக்கு வால் போஸ்ட் ஒட்டி அவருடைய கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு அவரு படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டர்ல போய் தியேட்டர் ஸ்கிரீன் எல்லாம் கிழிச்சு சேர் எல்லாம் கிழிச்சு நாற்காலியெல்லாம் அட்டிச்சு ஒட்டச்சு இந்த மாதிரி பல சமூக சேவைகளை செய்து இவங்க அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. 12 வருஷம் 15 வருஷம் கடுமையா போராடி அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க இல்லையா? இப்ப இது எதையுமே செய்யாம RSSல பிஜேபியில இருந்த ஒருத்தர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா வேற வேற கட்சியில இருந்தாரு.
அந்த அவர் பேர இன்னொருத்தர் இருக்காரு. நீங்க டாப்ல இருக்க 4 பேரை பாருங்களேன். புஸ்ஸி ஆனந்த், அவரு காங்கிரஸ்ல இருந்து வந்தவர். சரி, அவரை கூட விட்டுருங்க, ஓகே, முதல்ல இருந்து இருக்காரு விஜயோட. அப்புறம் 3 பேர் இருக்காங்க. அந்த 3 பேர் யாருன்னு பாருங்க. ஒருத்தர் ஆதவர்ஜுனா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாவேக்கால சேர்ந்தவர். இன்னொருத்தர் நிர்மல் குமார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாவேக்கால சேர்ந்தவர். இன்னொருத்தர் அருண்ராஜ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாவேக்கால சேர்ந்தவர். இவங்க 3 பேரும் தான் டாப்ல இருக்காங்க. இப்ப சேர்ந்தவர், ஒரு சில நாட்களுக்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக சேர்ந்த செங்கோட்டையன், இவரும் டாப்புக்கு வந்துட்டாரு. நீங்க யோசிச்சுப்பாங்க, இப்ப செங்கோட்டையனாவது இன்னொரு கட்சியில இருந்தாலும் நீண்ட நெடிய அனுபவம் கொண்டவர். இப்ப அருண்ராஜுக்கு ஏதாவது பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இருக்காது. நிர்மல் குமாருக்கு என்ன பெரிய பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்? ஆதவர்ஜுனாவுக்கு என்ன பெரிய பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்? என்ன கால் நூற்றாண்டு கால அரசியல் அனுபவம் கொண்டவர்களா? இவங்கெல்லாம் இல்ல. இவங்கெல்லாம் வந்த உடனே கட்சியில தாவேக்கால மாநில பொறுப்பு, தலைமை பொறுப்பு விஜய்க்கு அடுத்த கட்டத்துல இருக்காங்க. இப்ப இவங்க யாரு? இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும். யாரு? 15 வருஷம் 20 வருஷம் விஜய்க்கு கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணவன், வால்போஸ்ட் ஓட்டினவன், விஜய் கூடயே கடந்து இல்லையா, விஜய் தான் எங்கள் தலைவர்னு நினைச்சவன்லாம் முந்தா நாள் வந்தவன்ட்ட போய் பஞ்சாயத்து பேசணும்னா மனசு எப்படி வலிக்கும் அவங்களுக்கு? அப்ப அவங்க கேட்காங்க, ஏங்க பொதுச் செயலாளரை வர சொல்லுங்க, நீங்க விஜய் வர வேண்டாம், பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்கார்ல, புசி இருக்கார்ல, புசியவையாவது வர சொல்லுங்க, வந்து ஏதாவது மியா மியாவுன்னு சொல்ல சொல்லுங்க. அப்படின்னா புசி கேட் புசி கேட் என்ன பண்ணிடுச்சு, பொறாசோலியா ஓடிடுச்சு. எப்படி வாசல்ல இவங்க அடைச்சு உட்காந்துட்டாங்க. இவங்களும் விவரம், இவங்க என்ன பண்றாங்க, மத்த அரசியல் தலைவர்கள்லாம் பிரச்சனை நடக்குன்னா பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு போய் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இவங்களுக்கு நல்லா தெரியுது, நம்ம ஐயா பனையூர் பண்ணையாரு, பனையூரை விட்டு வெளியில வரமாட்டாரு. பனையூர் கேட்டுக்குள்ள போயிட்டாருன்னா அது ஒரு அலிபாபா குகை, இழுத்து மூடியாச்சுன்னா அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்துல வரும்ல, அந்த மாதிரி குகை. உள்ள போயாச்சுன்னா என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது, நம்ம உள்ளே போக முடியாது. போயஸ் கார்டன் வீடு மாதிரி தான் அது. போயஸ் கார்டன் வீட்டுக்குள்ளே என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு மர்ம மாளிகை மாதிரி தான் பனையூர் பங்களா இருக்கு. அதனால பனையூர் பங்களாவுக்குள்ள போகும்போதே ஆளை லாக் பண்ணாதான் உண்டு. வழியிலேயே உட்காந்துருக்காங்க, காலையில இருந்து உட்காந்துருக்காங்க, அவ்வளவு நேரம் குத்து வச்சு. வண்டி வருது, விஜய் வண்டி வந்துருச்சுடோ அப்படின்னு போய் வண்டியை லாக் பண்ணா, உங்க கட்சிக்காரங்க தானே, உங்களுக்காக பல ஆண்டுகள் களத்துல நின்று ரத்தமும் வியர்வையும் சிந்தியவர்கள் தானே, இந்த காரை விட்டு இறங்கி, என்னம்மா தங்கச்சி என்ன பிரச்சனை, தம்பி என்னப்பா பிரச்சனை, ஒண்ணும் கவலைப்படாதீங்க, விடுங்க, முதல்ல வண்டியை உள்ள விடுங்க, நான் உள்ள போறேன், நீங்க புசிட்ட பேசுங்க, நான் புசி அனுப்புறேன், புசிட்ட பேசி தீர்வு காண முடியலன்னா நீங்க என்ன பாருங்க, பாத்துக்கலாம், எல்லா குறையும் நான் கண்டிப்பா தீர்த்து வைப்பேன், சந்தோஷமா போயிட்டு வாங்க. ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அந்த சகோதரி சந்தோஷமா போயிருப்பாங்க. போயிருப்பாங்களா இல்லையா? காரை விட்டு மேல ஏத்துறாப்புல, அது உயிருக்கு பயந்து ஓடிடுச்சு. அப்புறம் புஸ்ஸி ஆனந்த பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டா புசி கேட்டு பின்வாசல்லையா ஓடிடுச்சு. இப்ப நீ யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு என்ன எவ்வளவு மன விரக்தி வரும் இல்லையா? இதான் இன்னைக்கு. அப்ப சரி, இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? நான் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. இந்த நாட்டாவரத்துல ஒரு பஞ்சாயத்து நடந்து போகும்போது, அவ்வளவு பஞ்சாயத்து போகும்போது ஒரு கேரக்டர் உட்கார்ந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கும். அந்த மாதிரி விஜய் என்ன பண்றாரு, இவ்வளவு பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு, உங்க தலைவர் எங்கெங்க இருக்கிறாருன்னா அவர் மலேசியா கிளம்பிட்டார். நல்லா இருக்குல்ல? எதுக்கு? ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்.
சரி, ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வர்றாங்கல்ல கெஸ்ட், அவங்க எல்லாம் தரையில உட்காந்து வைப்பியா? அவங்களுக்கெல்லாம் ஸ்டார் ஹோட்டல், நட்சத்திர விடுதி, எல்லாருக்கும் சோஃபா சேரு. உனக்கு ஒன்னி நம்பி வர தொண்டர்களுக்கு அவனை ஆடு மாட பட்டியல அடைச்சு போட்ட மாதிரி அடைச்சு போட்டுருவான். எல்லாம் தரையில உட்காரு. ஏன் ஸ்டேஜ் போடுறது இல்ல விஜய்? ஸ்டேஜ் போட்டா எல்லோருக்கும் சமமா சேர் போடணும். விஜய்க்கு அது ஆகாது, பிடிக்காது. நீங்க நல்லா கொஞ்சம் பாத்தீங்கன்னா, இந்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு மாநாடு போட்டார் மதுரை. அவர் பேசிட்டு இருக்கும்போது அதுலதான் திருப்பரங்குன்றம், மதுரை தெற்கு, மதுரை மேற்கு, மதுரை வடக்குன்னு எல்லா திசையும் சொல்லிட்டு இருந்தாரு. எல்லாத்துலயும் நான் தான் போட்டிடுறேன்னு பேசுவார் பாருங்க. அதுல பாருங்க, அவர் பேசும்போது பின்னாடி கட்சிக்காரங்களா நின்னுகிட்டே இருப்பாங்க. ஜெயலலிதா மாதிரி தான் இவர். மோடி மாதிரி, ஜெயலலிதா மாதிரி. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அவர் இருக்கிற ஸ்டேஜ்ல அவர் மட்டும் தான் இருக்கணும். பின்னாடி போட்டோ எடுத்தா கூட பின்னாடி யாரும் தெரியக்கூடாது. இதுவா அவர் கட்சி? நீங்க எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவருடைய மேடைகளை பாருங்க, கட்சி தோழர்கள் அத்தனை பேரும் அப்படி அவரோட ஒட்டி நெருக்கி அந்த ஸ்டேஜ் ஃபுல்லா நிப்பாங்க. கோமே பட மாட்டார் அண்ணன். ஏன்? அவன் தான்டா கட்சி. யாரு? அந்த தோழர்கள் இருக்காங்களா, அந்த தோழர்கள் தான் கட்சி, அந்த சகோதரர்கள் தான் கட்சி. அவங்களுக்காக தானே அவர் உழைக்கிறாரு, அவங்களுக்காக தானே பாடுபடுறாரு. அப்போ அவங்க வந்து மேடையில ஏறி எப்போவாவது அவர் கோபப்பட்டா கூட அந்த கோபத்தையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அந்த தோழர்கள். அப்ப மேடையில எல்லாருக்கும் அங்க இடம் இருக்கும். எல்லா மேடையிலையும் திமுக, அதிமுக, அதிமுக ஜெயலலிதா இருக்கும்போது அது கிடையாது. ஜெயலலிதா அம்மாவுக்கு மட்டும் ஒரு சேர் இருக்கும், மத்தவங்க எல்லாம் ஒரு அரை கிலோமீட்டர் அங்க இருக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா தாம்பரத்துல ஜெயலலிதா அம்மா பேசுறாங்கன்னா வேட்பாளர்லாம் எங்க இருக்கணும்? எழும்பூர்ல நிக்கணும். எந்திரிச்சு இங்க இருந்து சொல்லுவாங்க, இவர் தான் வேட்பாளர், அவர் அப்படியே நிக்கணும் சிலை மாதிரி, அப்படியே ஆடப்படாது அசையப்படாது, அப்படியே இருக்கும். அவர் உட்காந்து அந்த அம்மா ஸ்டேஜ்ல வேற யாரும் இருக்க மாட்டாங்க. பாத்திருக்கீங்களா? அதேதான் மோடி. மோடியோட போட்டோ பிரேம்லாம் பாருங்க, நீங்க நல்லா பாருங்க. மோடி வந்து பெரிய பாலங்களை திறந்து வைத்தார், அதை திறந்து வச்சார், இதை திறந்து வச்சார் பாருங்க. அப்படியே கையாட்டிக்கிட்டே வருவாரு. யாருக்கு கையாட்டுறாருன்னு தெரியாது, அங்க ஒரு ஈக்காக்கா இருக்காது. இவர் ஆனா கையாட்டிக்கிட்டே வருவார் போட்டோக்கு. கேமராமேன் இருப்பான், அந்த கேமராமேனை பார்த்து கையாட்டுவாரு. இவருக்கு பின்னாடி கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரு ஈக்காக்கா இருக்காது. ஏன்னா பிரேம்ல இவர் மட்டும்தான் இருக்கணும். இதே மாதிரி இன்னொரு ஆள் யாருன்னு சொல்லட்டுமா உங்களுக்கு? சீமான். சீமான் ஸ்டேஜ் பாருங்க, நாற்காலியே இருக்காது, தரையில உட்கார்ந்துருப்பாரு. ஒரே ஒரு ஸ்டேஜ் தான். பேசுறவங்க அங்க போய் பேசிட்டு கீழே வந்துடணும். ஏன்? நாற்காலியை போட்டா எல்லாரும் வந்து உட்கார்ந்துருப்பியே, வேண்டாம். அப்ப சீமான் மட்டும்தான் ஸ்டேஜ்ல பேசுவார். ஸ்டேஜ் சென்டரா இருக்கும். அது ஹிட்லர் பாணி. இதெல்லாம் ஹிட்லர் செஞ்சது. அவருக்கு பின்னாடி ஒரு கேமரா இருக்கும் சீமானுக்கு. நீங்க அப்படியே நடுவுல ஸ்டேஜ நடுவுல போட்டுதான் அவர் அவ்வளவு கதையும் சொல்லுவார். எல்லா கதை கதையா விடுற ரீல் எல்லாம் அங்கேருந்து வர்றதுதான். பீரங்கியா இப்ப பாருங்க எங்க வந்து நின்று பாருங்க, ஆமைக்கிட்ட ஆரம்பிச்சு போனா மானூர் காலம் வந்து நிக்குது பீரங்கி. நான் அப்படித்தான் ஒரு நாள் காலையில தூங்கிட்டு இருந்தேன், என்னை தட்டி எழுப்பி தூங்கிட்டு இருக்கியா இன்னும், சே வா அப்படின்னு கூட்டு போனாங்க. போனா அங்க போனா பீரங்கி வச்சு சுட்டுட்டு இருக்காங்க. ஏதோ அந்த துப்பாக்கி என்ன இந்த தீபாவளி துப்பாக்கி சுட்டு இருக்க மாதிரி சின்ன பிள்ளை வந்துருமா, மம்மி மம்மி அவன் தீபாவளி துப்பாக்கி வெடிக்கா எனக்கு தரவே மாட்டேங்காங்கிற மாதிரி இவ அவங்க வந்து பீரங்கி வச்சு வெடிச்சிட்டு இருந்தாங்களாம். ஆனா அவரு சூசையன் சொன்னாராம், தம்பிக்கு கத்துக் கொடுமா என்னாலாம். இவர் வந்து பெரிய பிளாக் பெல்ட் நாம போயிடலாம்னு போய் அங்க இழுத்து இழுத்து பார்த்தாங்கன்னா வரமாட்டேங்குதான். அப்போ ஒரு தங்கச்சி சொன்னாங்களாம், மனதுல வேகம் இருக்கணும்னா வெறி இருக்கணும்னா அப்படின்னு மனதுல வேகத்தோட வெறியோட இழுத்து சுட்டுட்டேன் அப்படின்னாரு. செத்துட்டோம் அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. அது இந்த காதுகள் பாவம் இல்லையா அப்படி மாதிரி. ஆனா பாராட்டணும்னே, சீமானந்தன் எல்லாம் பாராட்டணும். யோசிச்சு பாருங்களேன், அப்போ அவர் சொல்ற அத்தனை கதையும் நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல. புரியுதா உங்களுக்கு? நீங்க இதெல்லாம் இவங்க எல்லாம் ஒரே கேட்டகரி. யாரு? மோடி, ஜெயலலிதா, சீமான், விஜய் எல்லாம் ஒரே கேட்டகரி. அவங்க என்ன சொன்னாலும் என்ன போய் சொன்னாலும் நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். ஸ்டேஜ்ல அவங்க மட்டும்தான் இருப்பாங்க, போட்டோன்னா அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களே இருக்க மாட்டாங்க. நீங்க ஜெயலலிதா இருக்கும்போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருக்கு சொல்லி பாருங்க. அமைச்சர்கள் பேர் யாராவது 4 அமைச்சர்கள் பேரை சொல்லுங்க. திடீர்னு ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆகும் போது எல்லாருக்கும் ஓபிஎஸ் ஒரு ஆளே தெரியும். உண்மையா இல்லையா? மோடி அமைச்சரவையில நீங்க உங்களுக்கு ராஜ்நாத் சிங், அமித்ஷா தவிர வேற யாரையும் தெரியாது. அது கூட சீனியர்ஸ் வேற வழி இல்லாம வச்சிருக்காரு. பெருசாலாம் தெரியாது. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்காரங்கனால தெரியுது. உண்மையிலே ஒரு கக்கூஸ் திறக்கணும்னா கூட மோடி தான் திறந்து வைப்பாரு. பாத்திருக்கீங்களா? எல்லாம் அவர்தான். அந்த மாதிரிதான் விஜய். அவர் மட்டும்தான் ஸ்டேஜ்ல. இப்படி ஒரு கட்சி. இப்ப இந்த கட்சிகள் எல்லாம் தான் ஜனநாயகத்தை காப்பாற்றப் போகிறார்கள், இவர்கள் எல்லாம் தான் தமிழ்நாட்டை மீட்கப் போகிறார்கள் என்று கதை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கால கொடுமை அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். இருக்கட்டும், நல்லது. ஐயா ஜனநாயகன், நீங்க பாருங்க, பிஜேபி தாவேக்காவும் ஒண்ணுன்னு நான் சொல்லுவேன், நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த ஒண்ணு சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சிடறேன். ஜனநாயகன் படத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை, படம் பக்கா வரப்போகுது திரைக்கு. ஆனா பராசக்தி திரைப்படத்துக்கு அவ்வளவு கட்டு, சென்சார் கட்டு, கத்திரி சக்கு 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 சக்குன்னு போட்டு வெட்டியிருக்காங்க. அவங்க இப்ப ரிவ்யூ போயிருக்கிறாங்க, இவ்வளவு கட்டெல்லாம் கொடுத்தா படத்தை வெளியிட முடியாது அப்படின்னு. இந்த சென்சார் போர்டுன்னு ஒண்ணு இருக்கு. மோடி வந்ததுக்கப்புறம் அது எப்படி அடிச்சு தெரியுமா? கேவலம், கேவலத்தோட உச்சமா இருக்கு. தோழர் சேகுவேரான்னு ஒரு படம், தோழர் சத்யராஜ் அவர்கள் அதுல நடிச்சிருப்பாரு. அந்த படத்தை வெட்டி செதைச்சு சின்னாபனம் ஆக்கிட்டாங்க. அதுல சம்பந்தப்பட்ட ஒருத்தர்ட்ட அன்னைக்கு பேசிட்டு இருந்தேன். அதுல ஒரு டயலாக் வெட்டியிருக்காங்க. என்ன டயலாக்னா, 20,000 புக்கு படிச்சீங்களா எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. அவ்வளவுதான். 20,000 புத்தகம் படித்தது எப்படி, குளிக்கும் போதே படிப்பீங்களோ, குளிக்கும் போதெல்லாம் படிப்பீங்களோ அப்படின்னு சத்யராஜ் கேரக்டர் பேசுற மாதிரி ஒரு டைலாக். இதுல அண்ணாமலையை பத்தி அண்ணாமலைங்கிற வார்த்தை இல்ல, பிஜேபிங்கிற வார்த்தை இல்ல, ஜஸ்ட் 20,000 புக்கு படிப்பீங்களா, படிச்சிட்டீங்களா எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. இந்த டைலாக் வெட்டு எப்படி? வெறும் 20,000 புக்கு படிச்சீங்களான்னு கேட்கிற டைலாக்கே வெட்டி எறிந்த சென்சார். வாழும் நடிகர் திலகம். ஆமா, நீ ஐயோ, நான் சமீப காலம் அப்படி ஒரு ஆக்டை பார்த்தது இல்லை. ஆனா என்னன்னா, அவர் ஒரு நல்ல ஒரு டான்ஸ் சீன், ஒரு நல்ல ஒரு ரொமான்டிக்கா ஒரு ஒரு நடன காட்சி ஒண்ணு வச்சிருந்துருக்கலாம். யாருக்கு? ஹெச் ராஜாவுக்கு.
கந்தன் மலைன்னு ஒரு படம் வந்திருக்குல்ல, நீ யோசிச்சு பாருங்க. இந்த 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 படத்துல இவரு என்ன அப்படி போடே போடே அப்படின்னு கில்லியில விஜய் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு 4 ஸ்டெப்பை போட்டிருந்தாலும் எங்க ஹெச் ராஜா நல்லா இருந்திருக்கும். ஹெச் ராஜா நடிச்ச அந்த கந்தன் மலை அந்த படத்துல மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபுவை பற்றி அவ்வளவு கண்ணிய குறைவா அபியூசிவா காது கொடுத்து கேட்க முடியாத வசனங்கள். சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவர்களை கேவலப்படுத்துற மாதிரி டைலாக்ஸ். இதே டைலாக்ஸ உங்களுடைய பெண் அமைச்சர்களை நோக்கி நாங்க போட்டா சும்மா இருப்பீங்களா? நீங்க மாநகராட்சி மேயர் பிரியாவையும் சேகர் பாபுவையும் கொச்சைப்படுத்துவது போல வசனம் வைத்திருக்கிறீர்களே, மோடியையும் வேறு யாரையும் ஒருவரையும் இதே போல் கொச்சைப்படுத்துவது போல ஒரு டயலாக் வச்சா விட்டுருவீங்களா? விடமாட்டீங்க. நாங்க வைக்கவும் மாட்டோம். யாராவது வச்சாலும் நான் கண்டிப்பேன். பாஜகவில் இருக்கக்கூடிய பெண் அமைச்சர்கள் நீங்க யார வேணாலும் கற்பனை பண்ணீங்க, நான் யாரையும் பேர் சொல்ல கூட விரும்பல. யாரேனும் ஒருவரை இதே போல வச்சா விட்டுருவீங்களா? அப்ப சென்ஸ். அப்ப இது எல்லாம் இவங்க எல்லாம் ஒரு டீமா ஆர்கனைஸ் ஆகி இன்னைக்கு தமிழ்நாட்டை சீரழிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில மாதங்களில் தேர்தல். எஸ்ஐஆர் பத்தி அவ்வளவு அழுதோம். எஸ்ஐஆர் வந்து பேராபத்துன்னு கேட்கல. இன்னைக்கு அதிமுக காரன் போய் புலம்புறான், அதிமுகவுடைய பூத் ஏஜென்ட் ஓட்டே இல்ல லிஸ்ட்ல. சார் எங்க சார் போச்சுங்கிறான். செத்து போனவங்க லிஸ்ட்ல வச்சிருக்காங்க சார், அவர் உயிரோட தான் சார் இருக்காருங்கிறான். செத்து போன புலமைப்பித்தனுடைய ஓட்டை உள்ள வச்சிருக்கான். நல்லா இருக்குல்ல? இந்த எஸ்ஐஆர் தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆதரித்தார். எப்படியேனும் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்று இந்த கூட்டம் துடித்துக் கொண்டிருக்கிறது. விழிப்புடன் இருப்போம், எச்சரிக்கையுடன் இருப்போம். குறிப்பாக இந்த தவெக தற்குறிகளை புறக்கணிப்போம். பெரியாரை தொடர்ந்து தூற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் இந்த தேர்தலில் முற்று முழுவதுமாக புறக்கணிப்போம். சமூக நீதியின் பக்கம் நிற்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.